ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
யூடியூப் muruganadiargal சேனலின் பக்த கோடிகள் அனைவருக்கும் சீனிவாசன் விஸ்வநாதனின் முதற்கண் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று SUBRAMANYA BHUJANGAM தமிழில் பகுதி 16 திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய இசை பாமாலையில் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். குமராயனச் சங்கரன் கைகள் நீட்ட குதித்தம்மை மடி நின்று பரனை தழி கொண்டு அமரா மகிழ்ந்தாடு செந்தூரிலெம்மான் அழகான மழமேனி மறவாது நினைவேன் மறவாது நினைவேன். குமராயனச் சங்கரன் கைகள் நீட்ட குதித்தம்மை மடி நின்று பரனை தழி கொண்டு அமரா மகிழ்ந்தாடு செந்தூரிலெம்மான் அழகான மழமேனி மறவாது நினைவேன் மறவாது நினைவேன்.
SUBRAMANYA BHUJANGAM இன்றைய பகுதியில் தோத்திரங்களில் நாம் காண இருப்பது குமரா என சங்கரன் கைகள் நீட்டா என்றதின் விளக்கத்தை. அம்மையின் மடியில் மழை மேனியுடன் முருகன் வீற்றிருக்க குமரா என்று அழைத்து சங்கரன் கைகளை நீட்டுகிறார். அம்மையின் மடி நின்று முருகன் குதித்து சென்று அப்பனை தழுவிக்கொண்டு மகிழ்ந்து கூத்தாடுகிறார். இவ்வாறு பரனை தழுவிக்கொண்டு மகிழ்ந்து விளையாடுகின்ற செந்தூராகிய எம்பிரானின் அழகான இளமேனியை நான் மறவாது நினைப்பேன் என்ற அழகிய அர்த்தத்துடன் தோத்திரங்கள் பாடல்கள் தொடங்குகின்றன என்று கூறிக்கொண்டு மீண்டும் தோத்திரங்களை நாளை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.